Circumcision அல்லது சுன்னத் எனும் ஆபரேஷன் என்பது ஆண் உறுப்பில் உள்ள முன் தோலை அகற்றிக்கொள்ளும் அறுவை சிகிச்சை ஆகும்.
நான் டாக்டர் வி. சர்வேஸ்வரன், தலைமை அறுவை சிகிச்சை நிபுணராக கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் பணியாற்றி வருகிறேன்.
சில மதங்களில் இது ஒரு ரிலிஜியஸ் ரிச்சுவலாக செய்வது உண்டு. பிறந்த ஆண் குழந்தைகள் எல்லோருக்கும் அந்த மதத்தின் ரிச்சுவலாக அவர்கள் செய்வது உண்டு. இதனை தவிர்த்து மற்றவர்களும் இதனை செய்ய வேண்டுமா என்பது ஒரு கொரி. சுன்னத் அல்லது இந்த சர்க்கம்சிஷன் செய்வதனால் என்ன நமக்கு நன்மைகள் உண்டாகும்? இந்த சுன்னத் சில பேருக்கு அந்த தோல் சரியாக பின்னே வராமல் இருந்தால் ரெக்கரண்ட் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அல்லது பெலனோபாஸ்தைட்டிஸ் என்னும் இன்ஃபெக்ஷன் அந்த ஆண் உறுப்பில் ஏற்பட்டு அந்த கிருமி வந்து ஒரு சிறுநீர் குழாய் வழியாக உள்ளே சென்று சிறுநீரகங்களில் பாதிப்பு ஏற்படும். இது குழந்தைகளுக்கும் செய்வது நல்லது. பெரியவர்களுக்கு மெயின்லி சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் ஏதேனும் இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் உடனே வந்து circumcision செய்து கொள்வது மிகவும் அவசியம்.